வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி டெய்ல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டெய்ல் நம்பர் எழுநூற்றி எழுபத்தி எட்டு, செகண்ட் டெய்ல் நம்பர் எழுநூற்றி எட்டு. டெய்ல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள். today result வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரம். ஓகேங்களா? இன்றைக்கி result பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஷாக் ஆனீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஷாக் ஆனேன். ஏன்னா நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா நானூறு, இன்றைக்கி result result வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம். ஓகேங்களா? இந்த நாலுக்கு போகிற அப்படியே ஒம்பது வச்சு அப்படியே இந்த ரெண்டு சைபர் அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப பேடான ஒரு result. இந்த வருஷத்தோட முதல் நாள் இப்படியே தொடங்கணும், ரொம்ப ரொம்ப மோசமாக தொடங்கியிருக்கு. சரி ஓகே, இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு நம்ம ஒரு நல்ல வெற்றியை தான் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் நாள் எப்படி வேணால் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று வந்து கணக்கில் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைபருக்கு ஒரு அஞ்சு அது கண்டிப்பாக உள்ளே வந்திருக்கணும். பவர் வந்து ஒரு அஞ்சாவது வந்திருக்கணும். நேற்று நான் சொல்லியிருந்தேன் பவர் கேம் ஆடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ரெண்டு சைபருக்கு தான் ஆடுவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த நாலாம் நம்பருக்கு பவர் ஆடுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இப்படி அடிச்சு விட்டாங்க. ஸோ நம்ம நினைக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நான் சைபர் கொடுத்துருந்தேன், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அஞ்சாம் நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளோட நியூ இயர் கிஃப்ட்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா கணக்கு ஃபுல்லாக அஞ்சாம் நம்பர் தான் வந்துச்சு. ஒரு அஞ்சு அல்லது ரெண்டு அஞ்சு கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கிற அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் அஞ்சாம் நம்பர் தான் வந்துச்சு. ஆனால் ஏனோ தெரில இன்றைக்கி போர்டில் நமக்கு வரல. அதுக்கு பதிலாக அதே நம்பர் வச்சு அடிச்சு விட்டாங்க. நேற்று அடித்த சைபர் பிசி அப்படியே மாறாமல் அடிச்சு விட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர் கொடுத்ததுனால ஆல் போர்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நமக்கு பி போர்ட்லேயும் ஒரு மகத்தான வெற்றி, சி போர்ட்லேயும் ஒரு மகத்தான வெற்றி, ஒரு அற்புதமான வெற்றி நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சாம் ச அஞ்சாம் நம்பர் சைபரும் வச்சுருப்பீங்க. அதில் சைபர் ஒரு வெற்றியை கொடுத்துருக்கோம். B board C board win பண்ணியிருக்கீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சைபரோட சேர்ந்து வரலாம், அஞ்சாம் நம்பரும் வரும்னு சொல்லி அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப டார்கெட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வரல. அதுக்கு பதிலாக ஒரு சைபர் வந்திருந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டு சைபர் வந்துருச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. நேற்று பிசியும் இதுதான், இன்றைக்கி பிசியும் இதுதான். ஓகேங்களா? ரெண்டு நேற்று பிசி அப்படியே இன்றைக்கி பார்த்த மாதிரியே இருக்குது. ஸோ நம்ம சைபர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. சைபர் ஒன்று, சைபர் ஆறு, பத்து, அறுபது, சைபர் எட்டு, எண்பதுன்னு சொல்லிட்டு நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாதுகாப்பாக தான் வச்சோம். அப்படி இருந்து இன்றைக்கி எதுவுமே நமக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போச்சு. முக்கியமாக இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப பழி எடுத்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று அஞ்சாம் நம்பர் தான் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பண்ணி கொடுத்துருந்தேன். ஏன்னா அஞ்சாம் நம்பர் அவ்வளோ கேமில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அஞ்சு வரலன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பவராக தான் கொடுத்தேன். அதாவது ஒருவேளை அவங்க பவரில் கேம் ஆடுவாங்கன்னு தெரியும். நான் என்ன நினச்சேன், இந்த ரெண்டு சைபருக்கு தான் ஒரு பவர் ஆடுவாங்கன்னு சொல்லி தான் அஞ்சாம் நம்பர் அவ்வளோ தரமாக கொடுத்துருந்தேன். அஞ்சாம் நம்பர் தான் என் ஃபார்முலா கணக்கில் எல்லா கணக்குலையும் வந்துச்சு, அதை வச்சு தான் கொடுத்தோம். ஆனால் அஞ்சு அடிக்காமல் அது அப்படியே நேற்று அடித்த ரெண்டு சைபர் அப்படியே அதே இடத்துல பிசியில் கொண்டு வந்துட்டாங்க.
ரொம்ப ரொம்ப ஒரு ஏமாற்றமான result. இன்றைக்கி தொள்ளாயிரம் result அடிச்சிருந்தாங்க, நேற்று நானூறு result அடிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மோசம். இருந்தாலும் நமக்கு சைபர் வந்து சப்போர்ட்டில் கொடுத்ததுனால ஒரு பி போலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி, சி போலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி. ஒருவேளை நீங்கள் சப்போர்ட்டுக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜ சைபர் இல்லை, ரெண்டு சைபர் வந்து நல்ல வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ட்ராக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக போஸ்ட்டும் வீடியோவும் தொடர்ந்து வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸு உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாமா? ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தஞ்சு நாள், ஆறு வந்து பத்தொம்பது நாள், அஞ்சு வந்து பதினேழு நாள் ஆகுது. நேற்று அடித்த அடிக்கு இன்றைக்கி எப்படி எடுப்பாங்கன்னே சொல்லி தெரியல. இருந்தாலும் நம்ம கணக்கில் வர மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினாலு நாள். பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து ஐம்பத்தாறு நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள், ஆறு வந்து பதினோரு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஆறு அல்லது எட்டு. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஆறு, எழுபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, பதினெட்டு, பதினேழு, பன்னெண்டு, எண்பத்தி ஒன்று, அறுபத்தி எட்டு, எண்பத்தாறுன்னு எடுத்துக்கணும். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டை நான் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை எழுபத்தி ஒன்று, பதினேழு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டை நான் கொடுத்துருக்கிற எண்களும் நீங்கள் எடுத்துருக்கிற எண்களும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு என்ன நம்பர் கிடைச்சிருக்கு அப்படின்னா ஏழாம் நம்பரும் அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா நேற்று அடித்த result, முந்தா நேற்று அடித்த result வந்து நானூறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் அப்படி அடிக்கும் பொழுது இன்றைக்கி ரொம்பவே கன்ஃபியூஸான guessing தான். ஸோ எனக்கு கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் தான் பேட்டில் வரணும். ஆனால் நம்ம கணக்கில் அஞ்சாம் நம்பர் நேற்று ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஆனால் அது கேமில் வரல. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து கரெக்டாக நாளைக்கு வருமா என்னன்னு எனக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் எனக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம ஃபார்முலாவில் என்ன நம்பர் கிடைக்குதோ அதை உங்களுக்கு அப்படியே நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தோட ரெண்டாவது நாள் எப்படி வேணால் ஆகலாம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டே ரொம்ப ரொம்ப கதி கலங்கிருச்சு. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டில் ஏழு ரெண்டு என் கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால இந்த ரெண்டு நம்பருக்கு நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்துக்கிறேன். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படின்னு ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இந்த ஏழு ரெண்டு ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராது நாளைக்கு போர்டில் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தோம்னா ஆறாம் நம்பரும் அதோட பவர் ரொம்ப ஒன்றாம் நம்பரும். ஸோ நேற்று கேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அஞ்சாம் நம்பரும் சப்போர்ட்டுக்கு சைபர் கொடுத்துருந்தேன். ஆனால் ரெண்டு சைபர் வந்துருச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் கேம் தான் நான் கொடுக்குறேன். ஆல் போர்டில் ஏழு ரெண்டு கொடுத்துருக்கிறேன். பிசியில் அதேமாதிரி ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் கொடுக்குறேன். ஏன்னா இவங்க கேம் எப்படி திசை திருப்புவாங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதனால் பவர் கேம் தான் கண்டிப்பாக ஆடுவாங்க, நான் நல்லாவே எனக்கு தெரியும். ஸோ அதனால் பிசியில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு கொடுக்குறேன். ஸோ இது போர்டு கரெக்டாக வருமானு எனக்கும் தெரியாது. எனக்கு பிசியில் வந்து ஸ்ட்ராங்காக வருது. அதனால் தில்லுக்கு துட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். என் கணக்கில் எப்படி வருதோ அதை நான் உங்களுக்கு அப்படியே மிஸ் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, எட்நூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, எட்நூற்றி பதினேழு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, எட்நூற்றி பன்னிரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி பதினெட்டு, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி அறுபத்தெட்டு, இரநூத்தி எண்பத்தி ஆறுன்னு எடுத்துருக்குறோம். இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வந்து ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் வாழ்த்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நம்மளோட ஃபேமிலி, அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்டு ஃபேமிலி எல்லாமே ஒன்று தான். ஸோ உங்களை எல்லாத்தையும் நான் ஃபேமிலியாக தான் பார்க்குறேன். ஸோ நம்மளோட ஃபேமிலியில் நமக்கு எத்தனை எத்தனை பேர் ஏகப்பட்ட பேர் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்களோட வாழ்த்துக்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். ஓகே நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நியூ நியூ இயர் வாழ்த்துக்கள். எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் அன்பார்ந்த ஒரு நன்றிகளும் கூட. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நாளை வந்து லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?